ஹலோ யூவர்ஸ், இது thiraisaral. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் சொன்னால், தமிழகத்தில் கட்சிகளை ஆரம்பித்த 11 நடிகர்கள் அப்படிங்கிற விவரத்தை இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். முதலில் mgr 1972 அகில இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை ஆரம்பித்தார். இரண்டாவதாக சிவாஜி கணேசன் 1987 தமிழக முன்னேற்ற முன்னணி என்ற கட்சியை ஆரம்பித்தார். மூன்றாவதாக vijayakanth 2005 தேசிய முற்போக்கு திராவிட கழகம் என்ற கட்சியை ஆரம்பித்தார். நான்காவதாக k. Bhagyaraj 1989 mgr மக்கள் முன்னேற்ற கழகம் என்ற கட்சியை ஆரம்பித்தார். ஐந்தாவதாக t rajendar 1991 தாயக மறுமலர்ச்சி கழகம் என்ற கட்சியையும் 2004 லட்சிய திராவிட முன்னேற்ற கழகம் என்ற கட்சியையும் தொடங்கினார். ஆறாவதாக சரத்குமார் 2007 அகில இந்திய சமத்துவ மக்கள் கட்சி என்ற கட்சியை ஆரம்பித்தார். ஏழாவதாக கமல்ஹாசன் 2018 மக்கள் நீதி மய்யம் என்ற கட்சியை ஆரம்பித்தார். எட்டாவதாக சீமான் 2010 நாம் தமிழர் என்ற கட்சியை ஆரம்பித்தார். ஒன்பதாவதாக கார்த்திக் இந்திய நாடாளும் மக்கள் கட்சி என்ற கட்சியை ஆரம்பித்து பின்னர் மனித உரிமை காக்கும் கட்சியை துவங்கினார். பத்தாவதாக கருணாஸ் 2016 முக்குலத்தோர் புலிப்படை என்ற கட்சியை துவங்கினார். பதினோராவதாக vijay 2024 தமிழக வெற்றி கழகம் என்ற கட்சியை தற்போது துவங்கியுள்ளார். இந்த 11 நடிகர்களும் தமிழகத்தில் கட்சியை ஆரம்பித்தவர்கள் ஆவார்கள். சரி, இவர்களெல்லாம் ஜெயித்தார்களா என்பது பற்றி இப்பொழுது பார்ப்போம். கட்சி ஆரம்பித்ததில் mgr மட்டுமே நல்ல வெற்றி அடைந்தார். சிவாஜி கணேசன் தொடர்ந்து கட்சியை நடத்தவில்லை. mgr-க்கு பின் vijayakanth மக்களின் பேராதரவை பெற்றார். ஆனால் சில தவறான முடிவுகளால் அவரது கட்சியை அவரே கெடுத்து கொண்டார். அடுத்து ராஜேந்திரன் கட்சி அவ்வளவாக வளர்ச்சியடையவில்லை. அதே போல bhagyaraj உம் தொடர்ந்து கட்சியை நடத்தவில்லை. சரத்குமார் ஏனோதானோவென்று கட்சியை நடத்தி கொண்டிருக்கிறார். கமலஹாசனும் ஏதோ நடத்தி கொண்டிருக்கிறார், அவ்வளவுதான். சரியாக வெற்றி பெற முடியவில்லை. சீமான் வெறும் பேச்சுத்தான் இருக்கிறது. இவரது பலவீனமே ஒரே கொள்கையில் பேசாமல் மாறி மாறி பேசுவதுதான். இவரிடம் இன்னும் தெளிவான கொள்கைகள் தேவை. அடுத்து கார்த்திக், இவரும் கட்சியை சரியாக நடத்தவில்லை. அடுத்து கருணாஸ், இவராலும் கட்சியை சரியாக நடத்த முடியவில்லை. அடுத்து vijay 2024 இப்பொழுதுதான் ஆரம்பித்திருக்கிறார். இவர் பேசாமல் நடித்து கொண்டே இருந்திருக்கலாம், பணம் சம்பாதித்து கொண்டு இருந்திருக்கலாம். இவரை பற்றி பின்னர்தான் பார்க்க வேண்டும். ஆனால் தேவையில்லாதது போல இப்பொழுது தோன்றுகிறது. mgr உக்கு அடுத்து நடிகர்கள் கட்சி ஆரம்பித்ததில் கொஞ்சம் மக்கள் செல்வாக்குடன் கட்சியை வளர்த்தவர் vijayakanth. ஆனால் அவராலேயே சரியாக வர முடியவில்லை. நடிகர்களினுடைய சகாப்தம் vijayakanthுடன் முடிந்துவிட்டதாகவே தெரிகிறது. நல்ல வேளை ரஜினி கட்சியை ஆரம்பிக்க வேண்டும் என நினைத்து சரியாக வராது என பின்வாங்கிவிட்டார். அவர் எடுத்த முடிவு மிக மிக சரியான முடிவாகும். சரிவர்ஸ், இந்த கண்டனத்துடன் முடிகிறது. அடுத்து ஒரு நல்ல கண்டனை சந்திக்கிறேன். நன்றி.